ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்களது எட்டு ஆண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் கால வரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த போராட்டத்தோட முதல் நாளான இன்னைக்கு இயக்கப்பட்டிருக்கிற பேருந்துகள் குறித்த தகவல்கள் வெளியாகிருக்கு. நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போக்குவரத்து கழகங்கள் தனித்தனியாக இருக்குது. இருந்தாலும் தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலங்களில் உள்ள போக்குவரத்து கழகங்கள் தான் சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு போக்குவரத்து கழகத்துக்குன்னு தனி வரலாறே இருக்குது. எந்த வண்டியும் போக முடியாத மலைப்பாதைகளில் கூட சொற்ப அளவிலான மக்களுக்காக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் பேருந்துகளை இயக்கி வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கையில் இந்த பேருந்துகளை இயக்கும் ஊழியர்களோட கோரிக்கைகளை அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. கடந்த எட்டு வருஷங்களாக தொழிலாளர்கள் இந்த கோரிக்கைகளுக்காக போராடி வந்துட்டுருக்காங்க. இழப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமப்புற மலை வழித்தடங்களில் சேவை நோக்கத்தோட பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. மாணவர்கள், பெண்கள் அப்படின்னு சமூகத்தோட பல பிரிவினருக்கு இலவச பேருந்து சேவை அளிக்கும் அரசோட திட்டத்தால் கழகங்களுக்கு ஏற்படும் இழப்பை அரசு ஈடுகட்ட வேண்டும். தமிழக மின் வாரியம், சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் போன்றவற்றிற்கு முழுமையான இழப்பை ஈடுகட்டும் அரசு தினமும் ரெண்டு கோடி மக்களுக்கு சேவை செய்யும் போக்குவரத்து கழகங்களை புறக்கணிக்கக்கூடாது. அவசர தேவைக்காக போக்குவரத்து கழகங்களுக்கு அவ்வப்போது அரசு வழங்கும் பணத்துக்கு கூட வட்டி வசூலிக்கப்படுது. அதனால் போக்குவரத்து கழகங்களை சிறப்பாக செயல்படுத்த வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை அரசு வழங்க வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் இருபத்தி மூணாயிரம் பேருந்துகள் இயங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் எண்ணிக்கை பத்தொம்போதாயிரத்தி ஐநூறாக குறைக்கப்பட்டுச்சு. எட்டு ஆண்டுகளாக பணி ஓய்வு பெற்ற மரணமடைந்த தொழிலாளர்களுக்கு பதிலாக புதிய தொழிலாளர்கள் நியமிக்கப்படவே இல்லை. சுமார் இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. ஏற்கனவே பேருந்து எண்ணிக்கை குறைக்கப்பட்ட நிலையில் பணியாளர் பற்றாக்குறையால் தினமும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளை இயக்க முடியாமல் போகுது. ஒட்டுமொத்தமாக கடந்த அஞ்சு ஆண்டுகளில் நாலாயிரம் பேருந்துகள் குறைக்கப்பட்டிருக்கு. இதனால் தமிழக மக்களோட பயண உரிமை மறைமுகமாக பறிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதனால் புதியதாக ஆட்களை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளவு தான் போக்குவரத்து தொழிலாளர்களோட முக்கியமான கோரிக்கை. இதை நிறைவேற்ற கோரி தான் தொழிலாளர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி முதல் நாள் போராட்டம் நடைபெற இருந்த நிலையில் திமுகவோட தொமுச மற்றும் காங்கிரஸோட ஐஎன்டியூசி தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்திலிருந்து விலகிக்கிட்டாங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட சிஐடியு மற்றும் அதிமுகவோட அண்ணா தொழிற்சங்கங்கள் மட்டும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. போராட்டத்தோட முதல் நாளான இன்னைக்கு பேருந்துகள் எந்த அளவுக்கு இயக்கப்பட்டு இருக்கின்றன அப்படின்ற விவரங்கள் வெளியாயிருக்கு. தலைநகரமான சென்னையில் தொமுச மற்றும் பயிற்சி ஓட்டுநர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு. இதனால் இன்று ஸ்ட்ரைக் நடந்ததற்கான அடையாளமே தெரியல. ஆனால் மற்ற மாவட்டங்களில் குறிப்பாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் குறைவான அளவு பேருந்துகள் தான் இயக்கப்பட்டிருக்கு. அதனால் தனியார் பேருந்துகளில் கூட்டம் அலைமோதி இருக்குது. தென் மாவட்டங்களை பொறுத்த அளவில் பாதி அளவு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. பல்வேறு இடங்களில் பயிற்சி ஓட்டுநர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டதால் பேருந்துகள் பாதி வழியிலேயே பழுதாகி நின்றுருக்குது. சேலத்தில் பழுதாகி நின்ற பேருந்தை பயணிகள் தள்ளி ஸ்டார்ட் செஞ்சாங்களாம். அதே மாதிரி சிறிய சிறிய விபத்துகளும் நடந்திருக்கு. அதனால் பயணிகள் பாதி வழியிலேயே இறக்கி விடப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் முதல் நாள் நகர்ந்திருக்கு.
தொழிற்சங்க நிர்வாகிகள் சொல்லும்போது, முதல் நாளில் அரசு தங்கள் பலத்தை காட்ட பயிற்சி ஓட்டுநர்கள், லாரி ஓட்டுநர்கள், தோமுசா ஓட்டுநர்கள் மட்டுமில்லாது நிர்வாகிகளையும் பேருந்துகளை இயக்க இறக்கியிருக்கு. அதனால தான் ஸ்ட்ரைக் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. ஆனாலும் எத்தனை நாட்களுக்கு இவங்களால் தொடர்ச்சியாக பேருந்துகளை இயக்க முடியும்? ஒரு ஷிஃப்ட்டுன்றது பதினாறு மணி நேரம். அதனால் இவங்களால் அடுத்த ஷிஃப்ட்டை தொடர வேண்டும் அப்படின்னா ஓய்வு அவசியம். அதனால் மாற்றுதலுக்கு ஆட்கள் வேண்டும், அப்படியே யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாளை அல்லது நாளை மறுநாள் வேலை நிறுத்தம் குறித்த பாதிப்பு தெரிய வரும். அதனால் இதுக்கு இடம் கொடுக்காமல் அரசு தொழிலாளர்களை அழைத்து பேசி சுமூக முடிவை எட்ட வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு அவங்க எப்போது அழைத்தாலும் செல்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சிஐடியு தலைவர் சவுந்தரராஜன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருச்சி, விழுப்புரம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரத்தில் ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் போக்குவரத்து ஊழியர்கள் பணிக்கு வரல. உதகையில் எண்பது சதவீதம் மற்றும் பிற பகுதிகளில் நாற்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் போக்குவரத்து ஊழியர்கள் பணிக்கு வரல. தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது முதல் அறுபதாயிரம் ஊழியர்கள் வரை பணிக்கு வரவில்லை அப்படின்னு தொழிற்சங்கங்கள் கூறியிருக்காங்க. மறுபுறம் போக்குவரத்து தொழிலாளர்களோட போராட்டத்துக்கு மின்சார ஊழியர்களும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நாளை தமிழ்நாடு மின் ஊழியர்கள் மத்திய அமைப்பு சார்பில் போராட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதனால் போராட்டத்தோட தன்மை மாறும் அப்படின்னு அச்சம் எழுந்திருக்கு. மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.